ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு மயிலை கிடாரி ஒன்று, ஒரு செவலை கிடாரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, 9 மாதம் சினைங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மிக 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 சாதுவான கிடாரிங்க. இந்த கிடாரியோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலேயே காலையில் 2, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் பால் 3லேருந்து 3 லிட்டர் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து வந்து ரெண்டாம் ஈத்துங்க. இப்போ வந்து பால் கூடி வரும். நேரத்துக்கு 2 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா மின்மடி மாடு, படந்த மடிச்சிட்டுங்க. உள்மடி மாடு, மடி வந்து வெளியே தெரியாது, அடைச்ச மடின்னு சொல்லுவாங்க. நல்லா தொப்புள் சுரவை ஏறி இருக்குங்க. சிந்து மாட்டுக்கு வந்து தொப்புள் சுரவை ஏறுற மாதிரி நாட்டு மாட்டுக்கு தொப்புள் சுரவை ஏறி இருக்குதுங்க. எப்போவுமே சிந்து மாடோ நாட்டு மாடோ எதாக இருந்தாலும் தொப்புள் சுரவை ஏறுற மாடு வந்து நல்லா கறவைத்திறன் கூடி வருங்க. கறவைத்திறன் கூடி வரும். வியாபார ரீதியாக சொல்லிங்க. பொதுவாகவே தொப்புள் சுரவை ஏறுனா அந்த மாடு வந்து கறவைத்திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. கிடேரி வந்து நல்லா நீளம் உயரம் நல்ல பெருவட்டான கிடேரிங்க. நல்லா ஆஸ் கொம்பில் கொம்பு நல்லா கொம்பு அமைப்புங்க. முகம் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான மாடு, பின் விலாசம் நல்ல விலாசங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழ் சேரும், கத்தி மாதிரி இரட்டை திமிழ் சேரும். நல்ல மாடு, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. குணவனத்தில் 1000த்தில் ஒரு மாடுங்க. எங்கே தொட்டு எங்கே நீவினாலும், எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் உடம்பு கூச்சமாக மேல் கூச்சமாக அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடாரிங்க. இந்த கிடாரி தேர்வு சில நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 54,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயிலக்கடேரியோட விற்பனை விலை 54 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து கொடுக்கப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. 9 மாதம் சென்னை. அதிகபட்சம் 2 ஒரு நாள் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தெளிவான கிடையாது, நல்ல கிடையாதுங்க. ஜைஜாண்டிக்கான கிடையாது. ஒரு 10 ஈத்து நம்ம தெளிவாக வச்சு கறக்கலாங்க. தெளிவாக இருக்குது. கிடையாதுல வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கணும்னா விற்பனைக்கு செவலை கிடாரிங்க. விற்பனைக்கு செவலை கிடாரி, தலையத்து கிடாரிங்க. 4 பல் கிடாரி, 9 மாதம் செனைங்க. அதிகபட்சம் ஒரு 10 to 15 நாட்கள் ஆகுங்க. கன்று 15 நாட்கள் ஆகுங்க கன்றுன்றதுக்கு. கிடேரி நல்ல குணத்தில் நல்ல குணத்தில் நல்ல குணங்க. முகச்சாடை நல்லா முகச்சாடை, நல்லா ஆஸ்கொம்பில் முகச்சாடை நல்லா சாடைங்க. நல்ல கும் நெத்தி குழி நெத்தி கண்மொழி தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி கீழே நிலங்குட்டுற அளவுக்கு இருக்குது. நல்ல நைஸ் இருக்குது. கிடையாது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸ் இருக்குது. திமிழ் இரட்டை திமிழில் சேருங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மடி நல்லா மின்மடி மாடு இருக்குது. மின்மடி இருக்குது, நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. மடி இறங்குங்க. தெளிவான கிடாரிங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக கிடாரிக்கு சாணத்தில் இருக்குதுங்க. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாளில் கன்று ஈண்டி விடுங்க. கன்றுன்னா கறவைக்கு காலானை அமைய கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடி கூச்சமோ உடம்பு கூச்சமோ கிடையாது. மடிகளில் போய் தொட்டு நீவினாலும் பொட்டாட்டு நிற்கிது. நல்ல கிடேரி. ஒரு கிடேரி வச்சிருந்தாலும் வீட்டில் பொம்மையாட்டம் நல்லா லட்சுமி நல்ல மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோட தெளிவான பொட்டியாட்டம் நல்ல அமைப்பான கிடேரி தெளிவாக இருக்குதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலக்கடையோட விற்பனை விலை 49 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டுக்குமே நம்ம வந்து தலைத்து நாட்டுக்கன்று போடுறதுக்கு பாய்ச்சலுக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. ஈத்து மாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். தலைத்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாய்ச்சலுக்கு நாளுக்கு பாய்ச்சலுக்கும் கண்ணுக்கும் கேரண்டி கொடுக்கலாங்க. கண்ணு மாடு வந்து நல்ல செவலையில் அம்சமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க, லட்சணமான கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.